முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணை உன்னை நினைத்து மன நோயாளியாகவே ஆகி விட்டார் தங்கமே. உன்மேல் இத்தனை பாசம் வைத்திருக்கும் அவரை நீ புரிந்து கொள்ளாமலேயே இத்தனை நாட்களாக இருந்து விட்டாய் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒன்றாக இருந்தபோது வாழ்க்கையை நன்றாகத்தான் வாழ்ந்து வந்தீர்கள். இருந்தாலும் ஏதோ அவ்வப்போது உங்களுக்குள் பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நினைத்து நினைத்து நீங்கள் இருவரும் அதை பற்றியே மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டு இருந்தீர்கள். ஒரு கட்டத்தில் அந்த பிரச்சனை பெரியதாகி பிரிவு என்ற நிலையை நடைபோடும் அளவிற்கு வந்துவிட்டது. இப்பொழுது பிரிந்த போதுதான் தெரிகின்றது, இந்த அளவிற்கு ஒருவருக்கொருவர் நாங்கள் பாசம் வைத்திருக்கிறோமோ என்று. அதனால் நீயும் சரியாக உண்ணாமலும் சரியாக உறங்காமலும் இருக்கின்றாய். அவரும் அதே நிலையில் இருந்து கொண்டு இப்பொழுது ஒரு மன நோயாளியாகவே ஆகிவிட்டார் தங்கமே. தன் மனதில் உள்ளதை யாரிடமும் கூறவும் முடியாமல், யார் என்ன சொன்னாலும் கேட்கவும் முடியாமல் ஒரு நடுநிலை மனிதரை போல் அவர் இப்பொழுது இருக்கின்றார். அவரை எப்படியாவது நீதான் காப்பாற்ற வேண்டும். எப்பொழுதும் மனதில் எதிர்மறை எண்ணங்களை நினைத்து கொண்டு இருந்தால் அது ஆபத்தில்தான் முடியும். ஒரு நொடியில் அந்த எதிர்மறை எண்ணங்கள் உன்னை எதுவும் செய்ய வைத்து விடும் தங்கமே. எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் என்னுடைய துணை உனக்கு கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் அனைத்தையும் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் நீ சொல்லிக்கொள். எதிர்மறை எண்ணங்கள் மட்டும் வேண்டாம். சில நேரம் அதீத எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை நான் பார்க்கின்றேன். அப்போதுதான் இருவருக்குள்ளும் சண்டை அதிகமாக வந்து விடுகின்றது. சண்டை வேண்டாம் தங்கமே. நம் மேல் ஆயிரம் பேர் கல்லு எடுத்து எறியலாம். அதுக்கென்று நாமளும் திருப்பி கல்லு எடுத்து வீசணும் இல்லை. எரியப்பட்ட கற்கள் எடுத்து நம் சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம் தங்கமே. எதுவும் என்னிடம் கூறவில்லை என்றாலும் எனக்கு நன்றாக தெரியும் என் பிள்ளை எந்த சூழ்நிலையில் இருக்கின்றது என்று. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் துணையை பற்றி நினைத்து அவரை சரி செய்ய பார். பிறகு உன்னுடைய வாழ்க்கையே மிகவும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். யாரையும் நம்புவது சில நேரம் உன்னுடைய பலவீனமாகவும் இருக்கின்றது. உனக்கு யார் நல்லது செய்கின்றார்களோ அவருடன் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. உன்னுடைய துணை உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார். அவரை சரி செய்து அவருடன் உன் அன்பான வாழ்க்கையை வாழ் தங்கமே. உன்னோடு எப்பொழுதும் உன் முருகனப்பா நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.